Hi friends, welcome to Money Food court. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட் சம்பா ரவை இட்லி. சம்பா ரவை, உப்பு, ஒரு பிஞ்ச் சோடா மாவு, தயிர் எல்லாம் சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் சம்பா ரவை. ரொம்ப தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா இட்லி வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கெட்டி பதத்தில் நான் இட்லி ஊற்றுறேன்ட்டு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஊற்றி வச்சுருக்க சம்பா ரவை இட்லியை எடுத்து வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுருங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.